என் அன்பார்ந்த Asik thozhar நேயர்களே, சமீபமாக ஜெஃப்ரி எப்ஸ்டீன் என்று சொல்லக்கூடிய பாலியல் குற்றவாளியுடைய கோப்புக்கள் வெளியாகி உலகம் முழுக்க மிகப்பெரிய ஒரு பதற்ற சூழல் உருவாகிருக்கக்கூடிய வேளையில் அந்த கோப்புக்களில் இருக்கக்கூடிய பல்வேறு ரகசியங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு இருக்கு. அதில் ஒரு விஷயம் இன்னைக்கு பேசப்படுது என்னென்னா, எப்ஸ்டீன் இறக்கலை, அவர் உயிரோடு தான் இருக்கிறார் அப்படிங்கிற அந்த செய்தி தான் காட்டுத்தீ போல இன்னைக்கு ஒரு பக்கம் பரவிட்டு இருக்கு. மறுபக்கம் அமெரிக்காவுக்கும் ஈரானுக்கும் மத்தியில் அந்த போர் பதற்ற நிலை என்பது இன்னைக்கு உச்சகட்டமாக இருக்கு. இதில் பல்வேறு அரபு நாடுகள் இன்னைக்கு அமெரிக்காட்ட கெஞ்சிட்டு இருக்கிறாங்க, இந்த போர் தேவையில்லைன்னு சொல்லிட்டு. இன்னொரு பக்கம் யூகே, யூஎஸ் போன்ற நாடுகளில் முஸ்லீம் தலைவர்கள் மேலெழுந்து வரக்கூடிய சூழலில் அந்த யூஎஸ், யூகே நாடுகள் எல்லாமே இஸ்லாமிய நாடுகளாக மாறிடும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அச்சம் கலந்த ஒரு பதிவை வந்து இன்னைக்கு அமெரிக்காவுடைய முக்கியமான ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் வந்து இன்னைக்கு பதிவு போட்டிருக்கிறாரு. இன்னொரு பக்கம் ஈரான் இந்த போரில் எந்த அளவுக்கு வந்து அமெரிக்காவை வந்து எதிர்க்க போகுது, அமெரிக்கா மேலே இருக்கக்கூடிய கோபத்தின் அடிப்படை காரணங்கள் என்ன அப்படிங்கிற விஷயத்தையும் சற்று விரிவாக இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். பார்ப்பதற்கு முன்னாடி நமது Asik thozhar என்ற இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைபர் செய்து உங்கள் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் இந்த செய்தியை பகிருங்க. மறக்காம கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இதன் வழியாக நமது செய்திகள் உடனுக்குடன் உங்களை வந்தடையும். வாங்க சம்பவத்துக்குள்ளே போவோம். அன்பார்ந்த நண்பர்களே, ஜெஃப்ரி எப்ஸ்டீன் என்று சொல்லக்கூடிய பாலியல் குற்றவாளியுடைய கோப்புக்கள் இன்னைக்கு சர்வதேச அளவில் வெளியாகி மிகப்பெரிய பேசுபொருளாக மாறி இருக்கு. பல லட்ச புகைப்படங்கள், வீடியோக்கள், இமெயில்கள், வாட்ஸ்அப் மெசேஜுகள்னு சொல்லிட்டு பல விஷயங்கள் அடுக்கடுக்காக அனுதினமும் இன்னைக்கு வந்து கொண்டிருக்கிறது. ஸோ இந்த அடிப்படையில் தான் இத்தகைய குற்றம் செய்த இந்த ஜெஃப்ரி எப்ஸ்டீன் உண்மையாகவே இறந்துட்டானா, அவனுடைய வழக்குடைய நிலை என்ன அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இன்னைக்கும் குழப்பமான நிலை தான் உருவாகுது. ஏன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஜெஃப்ரி எப்ஸ்டீன் வந்து தற்கொலை செஞ்சுட்டா அப்படிங்கிற செய்தி வெளியாகுது. ஆனால் உண்மையாகவே அவன் தற்கொலை தான் செஞ்சுக்கிட்டானா, இல்லை அவனை யாராவது கொலை செய்தார்களா, இல்லது அங்கே ஒரு நாடகம் நடத்தப்பட்டு ஜெஃப்ரி எப்ஸ்டீன் இன்னைக்கு பாதுகாப்பான இடத்துல இருக்கிறானா அப்படிங்கிற பல்வேறு கேள்விகள் சமூக வலைதளங்களை சுத்திட்டு இருக்கு. அதில் சில புகைப்படங்கள் வெளியாயிருக்கு. அந்த புகைப்படங்கள் ஏஐ தொழில்நுட்பத்தின் வழியாக கூட இன்னைக்கு உருவாக்கப்பட்டு பரப்பப்படுது. அதில் ஜெஃப்ரி எப்ஸ்டீன் ஒரு இடத்துல கேம் விளையாண்டுட்டு இருக்கிறாரு. அவருக்கு இந்த ஸ்குவாட் கேம்னா ரொம்ப பிடிக்கும். அதை மையமாக வச்சு தான் இவ்வளோ பெரிய நாசகர வேலையை செஞ்சிருக்கிறார் அப்படிங்கிற செய்திகள் பரவிட்டு இருக்கு. இதை இன்னைக்கு ஃபேக்ட் செக் செய்யக்கூடிய சமயத்தில் இது போலியான செய்தி அப்படிங்கிறது இன்னைக்கு நிரூபணமாயிருக்கு. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் எஃப்பிஐ வந்து எப்ஸ்டீனுடைய சகோதரர் மார்க் எப்ஸ்டீன்ட்ட ஒரு இன்டர்வியூ எடுக்கிறாங்க, ஒரு விசாரணை எடுக்கிறாங்க. அதில் வாக்கு மூலமாக ஜெஃப்ரி எப்ஸ்டீனுடைய சகோதரராக இருக்கக்கூடிய மார்க் எப்ஸ்டீன் சொல்கிறாரு, எனக்கு உண்மையாகவே ஜெஃப்ரி எப்ஸ்டீனுடைய விஷயத்தில் சந்தேகம் இருக்குது, அவரை வேணும்னே ட்ரம்ப் ஆள் வச்சு கூலிப்படை வச்சு கொன்னுட்டு கொன்றுச்சோ அப்படிங்கிற எண்ணங்கள் எனக்கு வந்து சந்தேகங்கள் அங்கே எழுந்துட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு வாக்குமூலத்தை கூட ஜெஃப்ரி எப்ஸ்டீனுடைய சகோதரர் கொடுத்துட்டு இருக்கிறாரு. அப்போ ஜெஃப்ரி எப்ஸ்டீனுடைய நிலை என்ன, இவ்வளோ பெரிய வேலையை செய்தது யாருக்காக செஞ்சான், உண்மையாகவே இது இந்த குற்றங்கள் இவனுக்காக தான் செஞ்சான் அப்படின்னா இந்த குற்றத்துடைய அளவு இவ்வளோ பெரிய எல்லையை கடந்து போயிட்டு இருக்கு அப்படிங்கும் போது ஒருத்தன் குற்றம் செய்கிறான் அப்படின்னா எதற்காக அந்த குற்றத்தை செய்வான்? தான் நல்லா இருக்கணும், ஏதோ வகையில் அந்த பணம் கிடைக்கணும், தான் உல்லாசமான வாழ்க்கை வாழணும், வாழ்கிற வரைக்கும் மிகப்பெரிய ஹாப்பியாக வாழணும் அப்படிங்கிற அந்த எண்ணத்தோடு தான் பண மோகத்தில் தானே ஒருத்தன் குற்ற சம்பவத்தை செய்வான். அதுக்காக தானே ஒரு கூலிப்படையில் சேர்றான். பல்வேறு ஆள்மாறாட்ட வேலைகள், கொலை, கொள்ளைகள், கற்பழிப்புன்னு சொல்லக்கூடிய எல்லா குற்றங்களும் பணத்தை மையமாக வச்சு தானே இயங்குது. அப்போ எப்ஸ்டீன் இந்த பணத்தை தாண்டி, ஏன்னா அவன்கிட்ட கிடைத்த பணங்கள் மில்லியன் கணக்கில் அவனுக்கு கிடைச்சிருச்சு. ஆனால் இதெல்லாம் கடந்து அவன் யாருக்காக வேலை செஞ்சான், இவ்வளோ பெரிய நெட்வொர்க்கை யாருக்காக உருவாக்கினான் அப்படிங்கிறது உண்மையாகவே ஒரு அதிர்ச்சி அளிக்கக்கூடிய செய்தியாக இருக்குது. ஸோ இப்படிப்பட்ட நிலையில தான் எப்ஸ்டீனுடைய மரணம் குறித்த செய்திகள் வந்து இன்னைக்கு பல்வேறு கட்டங்களில் பேசப்படுது. எப்ஸ்டீன் வந்து வெறும் இந்த பாலியல் சம்பந்தமான விஷயங்களை மட்டும் சிக்கலை, அவன் இதை தாண்டி பல விஷயங்களை செஞ்சிருக்கான். சொல்லப்போனால் ஆயுதம் சம்பந்தமான விஷயங்கள்ல, அரசியல் சம்பந்தமான விஷயங்கள்ல, நிதி சம்பந்தமான விஷயங்கள்னு சொல்லிட்டு பல துறைகளில் இவன் வந்து செயல்பட்டிருக்கான். இன்னைக்கு ஒரு தகவல் கிடைச்சிருக்கு, ரெண்டாயிரத்தி பதினெட்டுல முன்னூத்தி முப்பது கேலன் சல்பூரியம் அமிலத்தை இவன் வாங்கியிருக்கான். எதுக்கு முன்னூத்தி முப்பது கேலன் வந்து சல்பூரியம் அமிலத்தை இவன் எதுக்கு வாங்கணும் அப்படிங்கிற கேள்வி எழுதல. அப்ப வியாபார ரீதியாக பல்வேறு நபர்களுடைய நலம் சார்ந்த விஷயங்கள்ல வந்து இவன் ஒரு மீடியேட்டரா இருந்து செயல்பட்டிருக்கான் அப்படிங்கிற விஷயங்கள் நமக்கு எனக்கு தெளிவா தெரியுது. இதுல இன்னொரு கூத்து என்னன்னு கேட்டீங்கன்னா, எலான் மஸ்க் இன்னைக்கு வந்து ஒரு செய்தி வெளியிட்டிருக்கிறாரு. அதாவது எப்ஸ்டீனுடைய விவகாரங்கள் விஷயத்துல யாராவது உண்மையான விஷயத்தை சொல்லி சட்ட போராட்டம் நடத்தணும்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா அதற்கான சட்ட செலவு எல்லாத்தையும் நான் ஏத்துக்கிறேன்னு சொல்லிட்டு இன்னைக்கு எலான் மஸ்க் வாண்டடா வந்து இன்னைக்கு செய்தி வெளியிட்டிருக்கிறாரு. அப்ப எலான் மஸ்க் இந்த பிரச்சனையை வந்து பூதாகரமாகக்கூடிய சமயத்துல யாராவது உண்மையை வந்து சொல்லுங்க, சொன்னீங்கன்னா உங்களுக்கு சட்ட போராட்டத்துக்கு நான் பணம் செலவு செய்யறேங்கிற அளவுக்கு இன்னைக்கு என்ன தேவை இருக்கு எலான் மஸ்க்கு அப்படிங்கிற அந்த பதற்ற நிலை என்பது தெரியுது. இன்னைக்கு பல தலைவர்கள் வந்து முன்னாடி பல விஷயங்களை செய்ய ஆரம்பிக்கிறாங்க. ஏதோ பெரிய சம்பவம் வெளியாக போகுது, வெளியாச்சுன்னா அவ்வளோதான் அப்படிங்கிற அளவுக்கான நிலைமை உருவாக்கக்கூடிய சூழல்ல இவர்கள் அவர்களுடைய கெரியரே க்ளோஸ் ஆயிருங்கிற சூழல்ல பல நபர்கள் இது போன்ற உளர்கள் உளறல்களை வந்து இன்னைக்கு வந்து செஞ்சுட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க முடியுது. ஸோ ஜெஃப்ரி எப்ஸ்டீன் வந்து வெறும் இதோட நிற்கல. நான் சொன்ன மாதிரி ஜெஃப்ரி எப்ஸ்டீன் வந்து இந்த மதம் சம்பந்தமான விஷயங்களுக்குள்ள நுழைஞ்சிருக்கான். இடையில நம்ம சொன்னோம்ல, காபத்துல்லாவுடைய கிஸ்வா என்று சொல்லக்கூடிய இந்த காபாவுக்கு மேலே போத்தக்கூடிய துணியுடைய ஒரு பகுதியை வந்து இந்த எப்ஸ்டீன் கை பாலியல் குற்றவாளியுடைய கைக்கு போயிருச்சுன்னு சொன்னேன்ல. இதுல இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய செய்தி என்னன்னு கேட்டீங்கன்னா, இதுல யுஏஇயும் அதே போல சவுதி அரேபியா இந்த இரண்டுமே சேர்ந்து செயல்பட்டு இருக்கு. இந்த இரண்டுல இருக்கக்கூடிய முக்கிய தலைவர்கள் தான் அந்த பெண்ணை பயன்படுத்தி கொடுத்துருக்காங்க. இந்த பெண் வந்து எங்க இருக்காங்கன்னா அபுதாபியில இருக்கக்கூடிய ஒரு பொறுப்புல இருக்காங்க. அதாவது கால சுழல் மாற்றம், சுற்றுலாத்தலம் மற்றும் கலாச்சாரம் இது சம்பந்தமான ஆலோசக ஆலோசனை து துறையில வந்து இவங்க செயல்பட்டு இருக்காங்க. ஸோ இந்த பெண்ணை பயன்படுத்தி தான் சவுதியும் யுஏஇயும் வாண்டடா இந்த புனித துணியை கொண்டு போய் அங்கே சேர்த்துருக்கிறாங்க. புனிதம் என்பது நம்ம வந்து காபத்துல்லா தான் புனிதம், அதற்கு மேற்ப மேல் போற்றப்பட்ட துணிகள் எல்லாமே ஜஸ்ட் மாற்றப்படும். இருந்தாலும் அந்த துணிக்குங்கிற ஒரு ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கும். ஏன்னா அந்த துணியை பிடிச்சு தான் என்ன பண்ணுவாங்க, பல நபர்கள் பிரார்த்தனை செய்வார்கள், துவா செய்வார்கள் அப்படிங்கிற அந்த நிலை இருக்கு. ஸோ அதை வந்து முஸ்லீம்கள் பார்க்குற அந்த விதம் என்பது அந்த காபா அளவு புனிதம் அப்படின்னா நம்ம இங்கே சொல்ல முடியாது. ஆனால் அந்த துணியை மையமாக வைத்து ஏதோ மாந்திரீக வேலை என்பது இந்த எப்ஸ்டீன் வந்து எடுத்திருக்கா அப்படிங்கிற நிலையில இருந்தால் இந்த விஷயங்களை நம்மளால் இங்கே வந்து அணுக பார்க்க முடியுது. அடிப்படையில் இங்கே ஒரு விஷயத்தை நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கணும். ஜெஃப்ரி எப்ஸ்டீன் என்று சொல்லக்கூடிய ஒரு யூதன்.
ஒரு யூத நிலையிலிருந்து தான், யூத லாபிலிருந்து தான், யூத சித்தாந்தத்திலிருந்து தான் இவ்வளோ பெரிய காரியங்களை தைரியமாக இவன் செயல்படுத்தியிருக்கான். நல்லா பாருங்களே, இந்த ஜெஃப்ரி எப்ஸ்டீன் கோப்பு வெளியாயிருச்சு, பல தலைவர்களுடைய பேர்லாம் வந்துருச்சு, ட்ரம்ப்புடைய பேர் வந்துருச்சு, மோடியுடைய பேர் அங்கே இங்கே வருது, இன்னும் பல தலைவர்களுடைய பேர் வருது, பில் கேட்ஸ் வர்றாரு, இன்னும் பல நபர்கள் வராரு. அப்போ இவ்வளோ நபர்கள் வரக்கூடிய சமயத்தில் இன்றைக்குமே தணிக்கை செய்யப்பட்ட நபராக இஸ்ரேலுடைய தலைவர் பெஞ்சமின் நெத்தன்யாகு என்று சொல்லக்கூடிய நபர் இருக்கிறார் அப்படின்னா சற்று யோசிச்சு பாருங்க. பெஞ்சமின் நெத்தன்யாகு பேர் இருக்கு, பட் அதை பற்றி விவரங்கள் இன்னைக்கு கூடுதலாக வரல. அப்போ பெஞ்சமின் நெத்தன்யாகுடைய பேர் வரல அப்படிங்கும் போதே இங்கே யூத லாபி எந்த அளவு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கு பாருங்க. ஒன்றும் இல்லை, வெனிசுலாவில் பார்த்தீங்கன்னா மரியா கொச்சோடா என்று சொல்லக்கூடிய மரியா கொரினோ கொச்சோடா என்று சொல்லக்கூடிய ஒரு பெண், இந்த பெண்ணுக்கு வந்து அமைதிக்கான நோபல் பரிசு கொடுத்தாங்க. ஏன்னா அங்கே வெனிசுலாவுடைய தலைவர் மதுராவுக்கு எதிராக மிகப்பெரிய கிளர்ச்சியை செஞ்சாங்க. இன்றைக்கி வெனிசுலாவுடைய தலைவர் மதுராவை வந்து அமெரிக்கா கைது செஞ்சு கொண்டு போயிருச்சு. ஆனால் அமெரிக்கா இது வெனிசுலாவில் ஒரு பெரிய ஆட்சி கவிழ்ப்பை ஏற்படுத்தணும்னு சொல்லிட்டு ஒரு யூத லாபியாக அங்கே இருந்து அமெரிக்காவுக்கு சாதகமாக இருந்து இந்த மரியா கொரினா கொச்சோட செயல்பட்டு இருக்காங்க. ஸோ இத்தகைய நிலையில் ட்ரம்ப்புக்கு போக வேண்டிய அந்த அமைதிக்கான நோபல் பரிசு இந்த யூத பெண்ணாக இருக்கக்கூடிய யூத பெண், அந்த பெண் இந்த மரியா கொச்சோடாவுக்கு போகுது. அவங்க அதை வாங்கிட்டு நான் ட்ரம்ப்பு கூட ஷேர் பண்ணிக்கிறேன்னு சொல்கிற அளவுக்கு, ட்ரம்ப்பு கூடயே இந்த நோபல் பரிசை ஷேர் பண்ணுறேங்கிற அளவுக்கு ட்ரம்ப்புக்கே கொடுக்காத ஒரு நோபல் பரிசு இந்த பெண்ணுக்கு கிடைக்குது அப்படின்னா யூத லாபி இங்கே எந்த விதத்தில் செயல்படுதுன்னு பாருங்க. அப்போ இந்த யூத லாபி தான் இன்னைக்கு உலகத்தில் இருக்கக்கூடிய பல விஷயங்களையும் அரசியல் நகர்வுகளையும் முடிவு செய்யக்கூடிய ஒரு இடத்தை நோக்கி போகுது. அதில் ஒரு விதிவிலக்காகத்தான் இன்னைக்கு பலஸ்தீனுடைய போர் என்பது இருக்கு. ஏன்னா பலஸ்தீனுடைய பேர் போர் வந்து எந்த அரசியல் தலையீடுனாலும் அங்கே வந்து நீர்க்கப்படவில்லை. அவர்கள் உறுதியாக நின்று போராடிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா இந்த அரசியல், இந்த சூழ்ச்சிகள் இதற்கெல்லாம் அப்பாற்பட்டு இறை அச்சத்தில் மிகைத்து நின்று அந்த நிலத்தில் பூர்வகுடிகளாக இன்னைக்கு வந்து போராடிட்டு இருக்கிறனால தான் பலஸ்தீன் மக்கள் மத்தியில் வந்து இந்த குளறுபடியை ஏற்படுத்த முடியல. ஆனால் பல்வேறு அரபு நாடுகளில் இந்த குளறுபடி ஏற்படுத்துவதற்கான வேலை வந்து இன்னைக்கு இந்த யூத லாபி அமெரிக்காவின் மூலமாக இன்னைக்கு வந்து தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயங்களை இங்கே நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ அடுத்து இந்த லாபி கணக்குகள்லாம் இருக்குல்ல, இதில் மேற்குலகத்தில் வந்து இன்னைக்கு ஒரு பெரிய தாக்கத்தை இஸ்லாம் ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிற விஷயங்கள் உங்களுக்கு தெரியும். ஸோ அதன் தொடர்ச்சியாக இன்னைக்கு குறிப்பாக அமெரிக்காவாகட்டும், இன்னும் பிரிட்டன், பிரிட்டிஷ், லண்டன் இந்த இடங்கள்லாகட்டும் இதில் இஸ்லாமிய பரவல் என்பது அதிகமாக இருக்குது. அதாவது இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டு அதை தன் வாழ்வியலாக ஏற்றுக்கொண்டு பின்பற்றக்கூடிய மக்களுடைய எண்ணிக்கை கூடிட்டு இருக்கு. ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய முற்போக்கு என்று சொல்லக்கூடிய கலாச்சாரம் மனித வாழ்வை அழிச்சிட்டு இருக்குது, குடும்ப உறவை அழிச்சிட்டு இருக்குது, நிம்மதி இல்லாத சூழலை, உறக்கமில்லாத சூழலை உருவாக்கிட்டு இருக்கு. அப்படிங்கிற சூழல்ல இன்னைக்கு எல்லாம் இஸ்லாமை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார்கள். ரெண்டாயிரத்தி ஐம்பதுல உலகத்தில் மிகப்பெரிய ஒரு மார்க்கமாக இஸ்லாம் இருக்கும், மேற்குலகத்தில் இது பெரிய அளவில் வளர்ந்திருக்கும் அப்படிங்கிற புள்ளி விவரங்கள் வந்து அமெரிக்காவுடைய பல்வேறு நிறுவனங்களை வெளியிட்டாங்க. ஸோ அந்த அளவு இன்னைக்கு இஸ்லாமுடைய தாக்கம் மேற்குலகத்தில் அதிகமாக இருக்குது அப்படிங்கிற விஷயங்கள் உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த சூழலில் தான் இன்னைக்கு என்ன ஆகிட்டு இருக்குன்னா, அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர், இவர் பேர், இந்த எம்பி பேர் பார்த்தீங்கன்னா பிராண்ட் கில். இவர் வந்து குடியரசு தலை கட்சி இருக்குல்ல, ட்ரம்ப்புடைய கட்சி, இந்த கட்சியில் உறுப்பினராக இருக்கிறார். இவர் ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருக்கிறாரு. என்னன்னா, இந்த அமெரிக்காவில் இருக்கக்கூடிய டெக்சாஸ் மாகாணத்துக்கு கீழே வரக்கூடிய டல்லா டல்லாஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான இடம். இந்த டல்லாஸ் என்று சொல்லக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய மக்கள் எல்லாமே முஸ்லீம்களாக மாறிக்கொண்டிருக்கிறார்கள். வெறும் டல்லாஸ் முன்ன ஒரு அமெரிக்காவை போல இருந்த டல்லாஸ், ஒரு வெஸ்டர்ன் கலாச்சாரத்தை பின்பற்றி கொண்டிருந்த இந்த டல்லாஸ் என்று சொல்லக்கூடிய அந்த மாகாணம் இப்போ பாகிஸ்தான் போல காட்சியளிக்கிறது. அப்படின்னு என்ன அர்த்தம்? ஒரு இஸ்லாமிய நாடு போல காட்சி அளிக்குது. இப்படியே விட்டோம்னா அமெரிக்காவை ஒரு இஸ்லாமிய நாடாக மாற்றிடுவாங்கன்னு சொல்லிட்டு இந்த எம்பி பிராண்ட பிராண்டஸ் கில் என்று சொல்லக்கூடிய நபர் வந்து இன்னைக்கு குற்றச்சாட்டு முன் வச்சிருக்கிறார். ஆனால் உண்மையான நிலவரம் அங்கே என்னன்னு கேட்டிங்கன்னா, பொதுவாக அமெரிக்காவில் இஸ்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக அமெரிக்காவிலையும் பிரிட்டன் மற்றும் பிரான்ஸில் பல இடங்களில் மேற்குலகத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து கொண்டு இருக்கிறது. அப்படி வளரக்கூடிய சமயத்தில் அவர்களுடைய பிரதிநிதியாக முஸ்லீம் தலைவர்களே வரக்கூடிய காட்சிகளை நம்மளால் பார்க்க முடியுது. ஏன்னா உங்களுக்கு தெரியும், பிரிட்டனில் பார்த்தீங்கன்னா குறிப்பாக லண்டனுடைய மேயர் பார்த்தீங்கன்னா ஷாதிக் கான். லண்டனுடைய மேயர் ஷாதிக் கான் ஒரு முஸ்லீம் தலையெடுத்து நீங்கள் லண்டனுடைய மேயரா மேயரா மாதிரி இருக்கிறார். அமெரிக்காவுடைய நியூயார்க்குடைய மாகாண தலைவராக யார் இருக்கா? ஜோஹரான் மம்தானி. அவர் ஒரு முஸ்லீமாக இருக்கிறார். அப்போ முஸ்லீம்களுடைய பிரதிநிதித்துவம் என்பது இன்னைக்கு அதிகரித்து கொண்டே செல்கிறது. அதுவும் எப்படி முஸ்லீம் முஸ்லீம் மெஜாரிட்டியாக இருக்கக்கூடிய இடங்களில் கிடையாது. எல்லா மக்களும் எல்லா மதத்தை சார்ந்த, இனத்தை சார்ந்த, மொழியை சார்ந்தவர்கள் செறிந்து வாழக்கூடிய பகுதியில் ஒரு முஸ்லீம் தலைவர் முன்னெடுத்து முன்வரார் அப்படின்னா அவருடைய கொள்கையும் சித்தாந்தமும் அனைத்து மக்களுக்கும் சம நீதியும் சமத்துவத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு நல்லாட்சியை ஏற்படுத்தியிருக்குன்னு நம்மளால் பார்க்க முடியுது. நான் சொல்லியிருக்கேன் ஆல்ரெடி, ஜொஹரான் மம்தானியுடைய அந்த பணி என்பது இன்னைக்கு சிறந்து காணப்படுது. ஏன்? அவர்கள் எல்லா மதத்துக்குண்டான விஷயங்களையும் அனுசரித்து செஞ்சு கொடுக்குறாரு, ஒன்றிணைந்து வாழக்கூடிய சூழலை உருவாக்குறாரு. எல்ஜிபிடி கியூ தடை இஸ்லாம் செஞ்சிருக்கு. அவர் சொல்றாரு இஸ்லாமிய அடிப்படையில் இது தவறுதான், ஆனால் இங்கு இங்கே வாழக்கூடியவர்கள் இருக்கீங்க, அதோடைய உரிமை உங்களுக்கு வேணுமா, அதற்காக உரிமையை நான் பெற்றுக் கொடுத்துட்றேன் அப்படிங்கிறார். ஏன்? அது எல்லா சமூகத்துக்கான மாகாணமாக அது இருக்குது, அது இஸ்லாமிய நாடு கிடையாது. அப்படி இருந்தும் ட்ரம்ப் எல்ஜிபி எல்ஜிபிடி கியூ வந்து த தடை செஞ்சார். ரஷ்ய தலைவர் புட்டின் அது வேணாம், அது ஒதுக்கப்பட வேண்டும் சொன்னார். இருந்த பொழுதும் ஒரு சில விஷயங்கள்ல வந்து அவர்கள் உரிமையை பெற்றுக் கொடுக்கக்கூடிய இடத்துல பழனி பாபா எப்படி கோயிலை ஒருத்தன் பூட்டிட்டு சாவியை கொண்டு போயிட்டான், கோயிலில் வழிபாடு நடக்கணும், அந்த மக்கள் விரும்புகிறாங்க. இப்போ நம்ம உதவி செஞ்சோம்னா அவன் வழிபாட்டுக்கு உதவி செஞ்ச நிலையை கொண்டு போய் விடும், இது ஷிர்கு அப்படின்னு அவர் நினைக்கல. அவன் உரிமை என்ன, நாளைக்கு அங்கே அடிச்சவன் இங்கே வந்து அடிப்பான் பள்ளிவாசலில் மூடிட்டு அப்படிங்கிறதுக்காக பழனி பாபா எப்படி அந்த கோவில் திறப்பு, அதே போல் கிட்டத்தட்ட சர்ச்சு தேவாலய திறப்பு போராட்டம் அப்படிங்கிற பல விஷயங்களில் மதங்களை கடந்து அவங்களுடைய உரிமைக்காக பழனி பாபா குரல் கொடுத்தாரோ அதே சித்தாந்தத்தை இன்னைக்கு வந்து முஸ்லீம் முக்கியமான தலைவர்கள் வந்து அமெரிக்கா, லண்டன் போன்ற பிரிட்டன் போன்ற இடங்கள்ல செஞ்சுட்டு இருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க முடியுது. இதில் அடுத்த ஒரு ரூமர் ஒன்று இருக்கு. என்னன்னா, இந்த எப்ஸ்டீன் கோப்பு இருக்குல்ல, இதில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து தலைவராக யார் இருக்கான்னு கேட்டிங்கன்னா ரிஷி சுனக் தெரியும் உங்களுக்கு. இவர் வந்து கன்சர்வேட்டிவ் கட்சியை சார்ந்தவர். அதற்கு எதிர்கட்சியாக இருக்கக்கூடியது லேபர் பார்ட்டி. இந்த லேபர் பார்ட்டியுடைய தலைவராக யார் இருக்காருன்னு கேட்டிங்கன்னா கேர் ஸ்டாமர் இருக்கிறாரு. ஸோ இந்த கேர் ஸ்டாமர் இருக்கிறார்ல, இவர் வந்து இந்த எப்ஸ்டீன் கோப்பில் இவருடைய பேர் அடிபடுது. ஸோ ஒருவேளை இவருடைய பதவி நீக்கப்பட்டு விட்டுருச்சுன்னா அந்த இடத்துல பல ஆண்டு காலமாக நாடாளுமன்ற உறுப்பினராக பெர்மிங் பெர்மிங்ஹாம் கேள்விப்பட்டிருப்பீங்களா, அது கீழே இருக்கக்கூடிய லேடி டு லேடி வூட் என்று சொல்லக்கூடிய பகுதியுடைய தலைவராக இருந்து எம்பியை ஜெயிச்சு நாடாளுமன்றத்துக்கு போன இஸ்லாமிய சகோதரியாக இருக்கக்கூடிய சபானா மஹமூது இந்த பொறுப்புக்கு வரக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு இன்னைக்கு செய்திகள் போயிட்டு இருக்குது. அதாவது இந்த கேர் ஸ்டாமர் வந்து ஒருவேளை அதில் சிக்கிட்டாரு, பதவி நீக்கம் செய்யப்பட்டார்னா அந்த இடத்திற்கு பிரதமராக எதிர்த்து போட்டியிடக்கூடிய அந்த இடத்திற்கு சபானா மஹமூத் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு இன்னைக்கு சொல்லப்படுகிறது. ஸோ இது எந்த அளவு சாத்தியம் தெரியல, இன்னைக்கு நியூஸ் போயிட்டு இருக்குது. பட் சபானா மஹமூதை பொறுத்த வரைக்கும் அவங்க வலிமையான ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர். ஆனால் உடனுக்குடனே அவர் போன பின்னாடி இவரை தூக்கி வைப்பாங்கன்னா சொல்ல முடியாது. லேபர் பார்ட்டியில் இருக்கக்கூடிய அனைத்து எம்பிக்களும் நாடாளுமன்ற உறுப்பினர்களும் ஒன்று கூடி ஒரு ஒரு சூழலை உருவாக்கி அதற்கப்புறம் தான் அது முடிவெடுக்கப்படும். ஆனால் இன்னைக்கு வந்து இப்படி ஒரு சூதி சூழல் வந்து செய்திகளாக இன்னைக்கு போயிட்டு இருக்கு. அப்போ இந்த நிலை என்பது இஸ்லாமிய பரவல் என்பது, அதாவது இஸ்லாமிய அதிகார பரவல் என்பதும் ஆட்சி ப செய்யக்கூடிய இடத்திற்கும் அதிகார பீடத்தை நோக்கியும் போகக்கூடிய சமயத்தில் அவர்கள் உண்மையாக இஸ்லாத்தை பின்பற்றக்கூடிய சிறந்த தலைவர்களாக இருந்தாங்கன்னா அந்த மக்களுக்கு ஒரு சுபிட்சமான ஆட்சி கிடைக்கும் அப்படிங்கிறதுக்கு இன்னைக்கு நான் சொன்ன மாதிரி ஜொஹ்ரான் மம்தானி, அதே போல் பார்த்தீங்கன்னா ஷாதிகான் போன்றவர்கள் ஒரு சிறந்த சாட்சியாக இன்னைக்கு மேற்குலகத்தில் ஸ்தாபித்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறது உள்ள ஒரு சந்தோஷமான விஷயம். இதற்கு பின்னாடி வந்து இலுமினாட்டி இருக்கு, சூழ்ச்சி இருக்கு அப்படிங்கிறத யாரும் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. ஏன்? இவர்கள் வருவதற்கு அடிப்படை காரணம் இவருடைய உழைப்பு. இரண்டாவது, மேற்குலகத்தில் இஸ்லாம் அதிகமாக வளர்றனால ஏன் வளருதுன்னா அந்த கொள்கையை நேசிக்கக்கூடிய மக்கள் வளர்ந்துட்டு இருக்காங்க கூடிய சமயத்தில் அங்கு இஸ்லாமிய பெருமக்களுடைய எண்ணிக்கை கூடுது. அங்கே பிரதிநிதித்துவத்தில் ஒரு இஸ்லாமியர் வர்றாரு, அவர் அவர் அனைவருக்கும் சமமான ஒரு நல்ல ஆட்சியை கொடுக்குறாரு அப்படிங்கிற நிலையிலிருந்து தான் இந்த பிரச்சனைகளை நம்மளால் வந்து இங்கே அணுக முடியுது.